Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம ரொம்ப சுவையாக சிக்கன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த குழம்பு நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், வீட்டில் இருக்கவங்களும் அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. அதுக்கு ஒரு ஜாரில் அரை மூடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா, ஒரு 4 முந்திரி பருப்பு போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போது குக்கரில் எண்ணெய் ஊற்றி பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாமே சேர்த்துக்கோங்க. இதோடவே ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ சோம்பு பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்ச 2 வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதும் இதில் 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இதோடவே கட் பண்ணி வச்ச 2 தக்காளியும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம மசாலா சேர்க்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா, ஒரு ஸ்பூன் குழம்புத்தூள். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, மசாலாவோட வாசனைலாம் போகிற அளவுக்கு. இப்போ நான் ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு முருங்கைக்காவும் சேர்த்துருக்கேன். கறி குழம்புக்கு உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் சேர்த்து பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ நான் கழுவி வச்ச 1 கிலோ சிக்கனையும் சேர்த்து எண்ணெயிலே ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். எப்போவுமே சிக்கன் குழம்பு செய்கிறப்போ எண்ணெயிலே சிக்கனை ஒரு 5 நிமிஷம் வதக்கி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா தேங்காய் பேஸ்ட், அதை இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது சிக்கன் குழம்புக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சிக்கன் குழம்பு கொஞ்சம் தண்ணியாக தான் வைக்கிறேன், அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு குழம்பு திக்காக வேணும்னா சிக்கன் முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ ஒன் டைம் கிண்டி விட்டுட்டு குக்கரை மூடி ஹை ஃப்ளேமில் ஒரு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா ரெடி ஆயிடுச்சு. எப்போ குக்கரில் நீங்கள் குழம்பு வச்சாலும் குக்கர் ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் அந்த குழம்பு கொதிக்க வைங்க, டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ இது ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சுக்கலாம். லாஸ்ட்டாக புதினா மல்லி சேர்த்து இறக்கி வச்சிடலாம். இந்த சிக்கன் குழம்பு நீங்கள் இட்லி, தோசை, சாதம் எதுக்கு வேணாலும் மேட்ச் பண்ணிக்கலாம், ரொம்பவே சுவையாக இருக்கும். இதை ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், அடிக்கடி கண்டிப்பாக செய்வீங்க. அவ்வளோதான், சூப்பரான சிக்கன் குழம்பு ரெடி.